வயிற்று பஞ்சமில்லாமல் நல்ல சோறு சாப்பிட வேண்டுமென்றால் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேருங்கள். எதிர்கால தேவைகளுக்கு பணம் சேமிக்க வேண்டுமென்றால் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேருங்கள். கடினமாக உழைத்து சம்பாதித்த பெரும் பணத்தை அறியாமையால் வீணடிப்பது சரிதானா? சிபிஎஸ்இ பள்ளி அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற தனியார் பள்ளியில் இலட்சக்கணக்கில் பணம் கட்டி உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீர்களே, அது எதற்கு? நல்ல வேலைக்கு போகவா? இல்லை. ஆங்கிலம் சரளமாக பேசவா? இல்லை. குடும்ப கௌரவத்தை காக்கவா? ஏன், எதற்கு என்று சிந்தித்ததுண்டா? ப்ரீ கிலோகிராம் இருபத்தைந்து ஆயிரத்தில் தொடங்குகிறது. எல்கேஜி நாற்பது ஆயிரம், யூகேஜி ஐம்பது ஆயிரம், முதல் வகுப்பு அறுபது ஆயிரம், செகண்ட் எழுபது ஆயிரம், தேர்ட் எண்பது ஆயிரம், ஃபோர்த் தொண்ணூறு ஆயிரம், ஃபிஃப்த் ஒன்று இலட்சம், ஆறு முதல் எட்டு வரை ஒன்று இலட்சத்து இருபது ஆயிரம், ஒன்பது முதல் பத்து வரை ஒன்று இலட்சத்து எண்பது ஆயிரம், பதினொன்று முதல் பன்னிரண்டு வரை இரண்டு இலட்சம். ஆக மொத்தம் ஒன்பது இலட்சத்து எண்பத்தைந்து ஆயிரம். இது கிராமங்களில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளோட தோராய மதிப்பு தான். நகரத்தில் இருக்கின்ற பெரிய பள்ளிகளில் இருபது இலட்சத்தில் இருந்து நாற்பது இலட்சம் வரை வாங்குறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளவு செலவு செய்து படிக்க வைக்கும் உங்கள் பிள்ளைகள் பன்னிரண்டாம் வகுப்பிற்கு பிறகு என்ன ஆகிறார்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? உங்கள் பிள்ளை படிக்கும் பள்ளியில் ஆயிரம் மாணவர்களுக்கு மேல் பொதுத் தேர்வு எழுதுவார்கள். அப்பள்ளியில் முதல் மூன்று இடங்கள் மட்டும்தான் பாராட்டப்படும். அந்த மூன்று இடங்களில் உங்கள் பிள்ளை வரவில்லை எனில் என்ன செய்ய முடியும் உங்களால்? ஒன்றை நினைவில் வையுங்கள். உங்கள் பிள்ளை ஆயிரம் மதிப்பெண்களுக்கு கீழ் எடுக்கும் மாணவன் என்றால் ஏன் சேர்த்தீர்கள் இவ்வளவு பணம் செலவழித்து? தமிழகத்தில் ஒன்பது இலட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதினர். அத்தனை பேரும் மருத்துவராகவோ பொறியாளராகவோ வர முடியுமா? சரி, இப்போது அவர்களால் மருத்துவராகவோ பொறியாளராகவோ படிக்க இயவில்லை எனில் அடுத்த மேற்படிப்பிற்கு அவர்களை எங்கு சேர்ப்பீர்கள்? சிபிஎஸ்இ கல்லூரியிலா? அப்படி ஒரு கல்லூரி தமிழகத்தில் இல்லையே. அடுத்த உங்களின் தேர்வு ஏதேனும் ஒரு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம் தான் இல்லையா? இப்போது நீங்கள் சேர்க்கும் கல்லூரியில் சிபிஎஸ்இ மெட்ரிக் பள்ளியில் படித்த மாணவர்கள் மட்டும் தான் படிப்பார்களா? இல்லை, இல்லவே இல்லை. இப்போது உங்கள் பிள்ளைகளோடு அரசு பள்ளியில் படித்த மாணவர்களும் சேர்ந்தே படிப்பார்கள் என்பதை உணருங்கள். பத்து இலட்சத்திற்கு மேல் செலவழித்து படிக்க வைத்த உங்கள் பிள்ளைகள் படிக்கும் கல்லூரியை பணமே செலவழிக்காமல் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கவில்லையா? இப்போது சொல்லுங்கள், காசு பணத்தை கொட்டி கடைசியில் ஏமாளிகளாக மாறும் நீங்கள் சிறந்த தகப்பனா? உங்கள் பிள்ளை சாதனையாளனா? இல்லை. பணமே இல்லாமல் உங்கள் பிள்ளைகள் படிக்கும் கல்லூரியில் படிக்கும் அரசு பள்ளி மாணவனும் அவனது தகப்பனும் சாதனையாளர்களா? உங்களுக்கு தெரியுமா, டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்வாகும் தொன்னூற்றொன்பது விழுக்காட்டினர் அரசு பள்ளியில் தமிழில் படித்தவர்கள் என்று. டெட் தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளியில் ஆசிரியர்களாக பணியாற்றும் ஐம்பது ஆயிரம் ஆசிரியர்கள் அரசு பள்ளியில் படித்தவர்கள் என்று. இன்றைக்கு இருக்கும் அரசு ஊழியர்கள் பெரும்பான்மையோர் அரசு பள்ளியில் தான் படித்தவர்கள் என்று. ஏன் நீங்கள் கூட அரசு பள்ளியில் படித்த அரசு ஊழியர்களாக இருக்கலாம். உங்களால் ஆணித்தரமாக எடுத்து கூற முடியுமா, சிபிஎஸ்இ மெட்ரிக் பள்ளியில் படித்தவர்கள் எந்த அரசு வேலையில் உள்ளார்கள் என்று? அந்த பள்ளிகளை பட்டியல் இடச் சொல்லுங்கள் பார்க்கலாம். இனியேனும் விழித்துக் கொள்ளுங்கள் அன்பு பெற்றோர்களே. அரசு பள்ளியை வெறுக்கும் நீங்கள் அரசு வேலையை தேடுவது எவ்வாறு சரியாகும்? வாருங்கள், குரல் கொடுப்போம். ஆங்கில வழியில் கல்வி என்ற மோகம் தற்போது அரசு பள்ளியிலும் ஆங்கில வழி கல்வி உள்ளது. வெட்டி கௌரவத்தை விடுவோம். அரசு பள்ளியில் படிப்போம். ஆகச்சிறந்த அரசு பதவியில் அமர்வோம். அரசின் அனைத்து சலுகைகளையும் பெறுவோம். இதனால் நம் செலவுகள் குறைக்கப்பட்டு நம் எதிர்காலத்திற்காக பணம் சேமிக்கப்படும். சிந்திப்போம். மற்றவரின் சிந்தனையை தூண்டுவோம்.